Chennai ஐஐடியில் ஒன்றிய அரசின் இடஒதுக்கீட்டு விதிகளை பின்பற்றாமல் நேரடி நியமனத்தில் பேராசிரியர்களையும் ஊழியர்களையும் நியமனம் செய்வது தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் அம்பலமாகியுள்ளது.
சென்னை ஐஐடியில் ஊழியர்களின் நியமனத்தில் பின்பற்றப்படும் இடஒதுக்கீட்டு விதிமுறைகள் குறித்து சென்னையை சேர்ந்த மணி என்ற சமூக ஆர்வலர் கேள்வி எழுப்பியிருந்தார். பேராசிரியர்கள் ஊழியர்களை தேர்வு செய்யும் போது பின்பற்றப்படும் இடஒதுக்கீட்டு நடைமுறை என்ன என்று அவர் கேட்டிருந்தார். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவுகளில் தேர்வு செய்யப்பட்டுள்ள ஊழியர்களின் எண்ணிக்கை குறித்தும் தேர்வு செய்யப்படும் முறைமை குறித்தும் சமூக ஆர்வலர் மணி கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு ஒன்றிய அரசின் இடஒதுக்கீட்டு விதிமுறைகளே பின்பற்றப்படுவதாக ஐஐடி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஜாதி பிரிவு அடிப்படையிலான நியமனம் குறித்த கேள்விக்கு பெயரளவிலேயே பதில் அளிக்கப்பட்டுள்ளது. ஐநூற்று ஐம்பது பேராசிரியர்களும் நிர்வாக பணியாளர்களாக ஆயிரத்து இருநூற்று ஐம்பது பேரும் பணியாற்றுவதாக ஐஐடி இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் வெறும் முன்னூறு பேருக்கு மட்டுமே கணக்கு கூறியிருக்கும் ஐஐடி நிர்வாகம் அதிலும் ஒன்றிய அரசின் இடஒதுக்கீட்டு நடைமுறையை அப்பட்டமாக மீறியிருப்பது அம்பலமாகியுள்ளது. பேராசிரியர்களில் நாற்பத்தி ஒன்பது பேர் நேரடி நியமன முறையில் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் ஓபிசி இருபத்தி ஆறு பேரும், எஸ்சி பிரிவில் பதினேழு பேரும், எஸ்டி பிரிவில் ஆறு பேரும் அடங்குவர். அதே நேரம் எழுபத்தி எட்டு பேர் இடஒதுக்கீட்டை பின்பற்றாமல் நேரடி நியமனத்தில் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். கற்பித்தல் பணி அல்லாத நிர்வாக பணியாளர்களில் எண்பத்து நான்கு பேர் இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலும் நூற்று பதினான்கு பேர் இடஒதுக்கீட்டை பின்பற்றாமலும் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் ஐம்பது சதவீதத்துக்கு பதிலாக வெறும் நாற்பத்தி ஓரு சதவிகிதம் பேரும், ஐம்பது சதவீதத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டிய பொது பிரிவில் ஐம்பத்தி ஒன்பது சதவிகிதம் பேரும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது அம்பலமாகியுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் அமலில் உள்ள உயர்சாதி ஏழைகளுக்கான பத்து சதவிகித இடஒதுக்கீட்டில் எத்தனை பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்ற தகவல்கள் வழங்கப்படவில்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.